வணக்கம் நண்பர்களே. கிரிக்கெட் களத்தில் தற்போது ஒரு மிகப்பெரிய பரபரப்பு தொற்றிக் கொண்டுள்ளது. இந்திய மண்ணில் ஒருநாள் தொடரை வென்று வரலாற்றில் முதன் முறையாக சாதனை படைத்திருக்கிறது நியூசிலாந்து அணி. இந்திய அணி எளிதாக வெல்லும் என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் கிவிஸ் அணியின் இந்த வெற்றி ஒரு பேரதிர்ச்சியாக அமைந்துள்ளது. இந்த தோல்விக்கு இந்தியா பதிலடி கொடுக்குமா அல்லது நியூசிலாந்து தனது ஆதிக்கத்தை தொடருமா? இதோ அடுத்த கட்டமாக இவ்விரு அணிகளும் 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் பல பரீட்சை நடத்த உள்ளன. இந்த T20 தொடரின் முழு அட்டவணையை இப்போது பார்ப்போம். இந்தியா நியூசிலாந்து அணிகள் இடையிலான முதல் போட்டி நாளை நாக்பூரில் தொடங்குகிறது. இரண்டாவது போட்டி ஜனவரி 23ஆம் தேதி ராய்ப்பூரிலும், மூணாவது போட்டி ஜனவரி 25ஆம் தேதி கவுஹாத்தியிலும், நாலாவது போட்டி ஜனவரி 28ஆம் தேதி விசாகப்பட்டினத்திலும், ஐந்தாவது மற்றும் கடைசி போட்டி ஜனவரி 31ஆம் தேதி திருவனந்தபுரத்திலும் நடைபெற உள்ளன. இந்த போட்டிகள் அனைத்தையும் நீங்கள் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனல்களிலும் டிஜிட்டலில் டிஸ்னி ப்ளஸ் ஹாட்ஸ்டார் தளத்திலும் நேரலையாக காணலாம். அனைத்து போட்டிகளும் இந்திய நேரப்படி இரவு 7 மணிக்கு தொடங்கும். T20 உலகக்கோப்பைக்கு இன்னும் 20 நாட்களே உள்ள நிலையில் இந்த தொடர் இரு அணிகளுக்கும் ஒரு முன்னோட்டமாகவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் பார்க்கப்படுகிறது. நியூசிலாந்துக்கு பதிலடி கொடுக்க சூரியகுமார் யாதவ் தலைமையில் இந்திய அணி முழுவீச்சில் தயாராகி வருகிறது. நமது அணியில் கேப்டன் சூரியகுமார், அதிரடி மன்னன் அபிஷேக் சர்மா மற்றும் சிவம் துபே என அதிரடி வீரர்களுக்கு பஞ்சமில்லை. பவுலிங்கை பொறுத்தவரையில் பும்ரா மற்றும் தமிழகத்தின் சுழற்பந்து வீச்சாளர் வருண் சக்கரவர்த்தி எதிரணியை திணறடிக்க காத்திருக்கின்றனர். நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஸ்ரேயஸ் ஐயர் அணிக்கு திரும்பியிருப்பது பேட்டிங் வரிசைக்கு கூடுதல் பலம் சேர்த்துள்ளது. இருப்பினும் சில பின்னடைவுகளும் இல்லாமல் இல்லை. அதிரடி வீரர் திலக் வர்மா காயம் காரணமாக முதல் 3 போட்டிகள் விளையாட மாட்டார். இதேபோல் தமிழக ஆல்ரவுண்டர் வாஷிங்டன் சுந்தரம் காயத்தால் விலகியிருப்பது ரசிகர்களுக்கு பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. மறுபுறம் ஒருநாள் தொடரை வென்ற உத்வேகத்தில் இருக்கும் நியூசிலாந்து அணியை சாதாரணமாக எடைபோட முடியாது. மிச்சல் சாட்னர் தலைமையிலான அந்த அணியில் டேரில் மிச்சல், கிளென் பிலிப்ஸ் மற்றும் ரச்சின் ரவீந்திரா என பல மேட்ச் வின்னர்கள் நிறைந்துள்ளனர். ODI தொடரில் அடைந்த தோல்விக்கு இந்தியா பழிதீர்க்குமா அல்லது ODI தொடரை போன்று T20 தொடரிலும் நியூசிலாந்து அணி வரலாறு படைக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். கிரிக்கெட் குறித்த உடனுக்குடன் தகவல்கள் பெற எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.